Hi guys, welcome back to Kumara channel. இன்னைக்கு யாரை பத் யார் வீடியோ பார்க்க போகிறோன்னா நம்ம குமரானே வீடியோ தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு நம்ம கார் ஸ்டோர் புதுசாக வச்சுருக்கோம். எங்களால் முடிஞ்ச அளவு நாங்கள் ட்ரை பண்ணியிருக்கோம். வாங்க கார் ஸ்டோருமை திறந்து பார்ப்போம் என்னென்ன கார் இருக்குன்னு. வாங்க, லாம்போகினி எடுத்து அடுத்த நிமிஷமே வந்துச்சு பாருங்க. அழகாக பேக்ரவுண்டில் நல்லா இருக்காங்க கைஸ். திறந்து காட்டுறேன். இங்கே பாருங்க, உள்ளெல்லாம் பாருங்க, ஃப்ரீயாக இருக்குல்ல. அடுத்து இந்த தாரை பாருங்களே, க்யூட்டாக சின்னதாக இருக்குது. மினியேச்சர் திங்ஸு எங்கள் குமாரானட்டெல்லாம் இருந்தது. இது பார்க்க அழகாக இருக்குல்ல. உள்ளே காமிக்கிறேன் பாருங்க, நல்லா தெரியுதா? அடுத்து பாருங்க, இதெல்லாம் பாருங்க. இது ஃபேஷ் ஃபேஷனல். இதை பா இதை பார்த்தா உங்களுக்கு ஃபே இது தார் மாதிரி தெரியுதா, ஃபேஷ் ஃபேஷனல் மாதிரி தெரியுதா சொல்லுங்க. இதை உள்ளெல்லாம் காட்டுறேன் பாருங்க, சூப்பராக தெரியும் கிளியராக. இது நாங்கள் இன்னும் கொஞ்சம் டெக்கரேஷன் பண்ணலாம்னு தான் நினைக்கிறோம். ஆனால் டெக்கரேஷனுக்கு மட்டும்தான் வர மாட்டேங்குது. இது பார்க்க ஜீப்பு. சி நீங்கள் நிறைய லைக் பண்ணிட்டு நிறைய ஷேர் பண்ணுங்க. எங்களுக்கு ப்ளே பட்டன் வந்ததுக்கப்புறம் உங்களுக்குலாம் நன்றி சொல்கிறோம். இப்போ கூட நன்றி சொல்கிறோம். ஆனால் எங்களுக்கு நிறையா வீடியோஸ் அப்லோட் பண்ணுறோம் எங்கள் மாமாட்ட சொல்லி நீங்கள் ஜாலியாக எங்கள் வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த நான் இந்த இந்த ஜி இது நம் இந்த இது ட்ரக்கை பாருங்க, மாஸ்டர் ட்ரக்கை பாருங்களே. இது க்யூட்டாக வீல்லாம் பாருங்க, நல்லா இருக்கா? அடுத்து இந்த கார் ஸ்டோர் வீடியோ உங்களுக்கு இந்த இந்த கார்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Thank you. Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Thank you. Bye.